ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். கடகராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கடகராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா நான்காவது ராசி, சுகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. கடகராசி நல்லா இருந்துச்சு அப்படின்னா சுகபோக வாழ்க்கை, நல்ல ஒரு இன்பம், தாயாருடைய அன்பு பாசம் இதெல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். கடகராசி அப்படின்னாலே வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட் வந்து அதிகமாக நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. இவங்க பொது நலனில் வந்து அதிக அக்கறை செலுத்தக்கூடிய நபர்களாக வந்து இவங்க இருப்பாங்க. தாய் பாசம், சென்டிமெண்ட்டு இதெல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமாகவே இவங்களுக்கு இருக்கும். அப்புறம் வந்து நிலையான முடிவுகள் வந்து எடுக்கிறதுல வந்து அவங்களுக்கு ஒரு என்றைக்குமே வந்து ஒரு தடுமாற்றம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கடகராசிங்கிறது சந்திரனுடைய ராசி அப்படிங்கிறதுனால சந்திரன் வந்து 2.25 நாளைக்கு வந்து ஒரு ராசி வந்து மாறிட்டே இருப்பார். அதன் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு வந்து மைண்டு வந்து ஷார்ப்னஸாக இருக்கும். இருந்தாலுமே இதுவா அதுவா அப்படிங்கிற அந்த குழப்பம் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ராசிக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல புதன் இருக்கிறார், குரு இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார். லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு யோகத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. 11ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருக்கிறது வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல யோகமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா அஷ்டமச்சனிங்கிற ஒரு அமைப்பில் வந்து கடுமையான கஷ்டத்தை வந்து சந்திச்சுட்டு இருக்கிற கடகராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்து 4 கிரகங்கள் இருக்கிறது வந்து ஒரு நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. 11ஆம் அதிபதி வந்து பலம் பெற்றாலே வந்து நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, உங்கள் எண்ணம் ஈடேறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும், ஒரு சப்போர்ட்டு கிடைக்கும். அப்புறம் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முழு திருப்தி வந்து நீங்கள் அடைவீங்க. மனசு வந்து திருப்தி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஜூன் 13ஆம் தேதி வந்து சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். 12ஆம் இடத்துக்கு வந்து சுக்கிரன் போகிறது வந்து ஒரு நல்ல யோகம்தான். சூரியன் புதன் ரெண்டு பேருமே வந்து ஜூன் 15ஆம் தேதி வந்து பெயர்ச்சி ஆயிடுவாங்க. அவங்களும் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்து போயிடுவார். கடகராசிக்காரங்களுக்கு வந்து முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவங்க வந்து ரெண்டே பேர் தான். செவ்வாய் பகவான் ஒன்று, குரு பகவான் ஒன்று. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பொசிஷனில் வந்து வர்றாங்க. ஏன்னா அவங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து ஜூன் 2ஆம் தேதி வந்து 10ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சியாகி ஆட்சி பலம் பெறார். 10ஆம் அதிபதி வந்து பலம் பெறது, யோகாதிபதி வந்து பலம் பெறது வந்து ஒரு நல்ல யோகம். எந்த ஒரு எதிர்ப்போ இல்லை பிரச்சனைகளோ இருந்ததுன்னா அதை வந்து ஜமாளிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து ஏற்படுத்தும். மன தைரியத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. எதையுமே வந்து துணிச்சலாக வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து ஏற்படும்.
அப்புறம் வந்து 10ஆம் அதிபதி வந்து பலம் பெறும்போது 10ஆம் அதிபதி தான் வந்து கௌரவம் புகழ் கொடுக்கறது, தொழில் விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கறது, இது எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறதும் வந்து ஒரு நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்துறது. தந்தை சார்ந்த விஷயம், குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே வந்து ஒரு நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. குழந்தைங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். குழந்தைகள் நினச்சி நீங்கள் பெருமை அடையக்கூடிய சம்பவங்கள் இதெல்லாமே வந்து நடக்கும். ராசிக்கு வந்து 9ஆம் இடத்துல தான் வந்து ராகு பகவானுடைய சஞ்சாரம் வந்து இருக்குது. ராகு பகவான் தான் வந்து வெளிநாடு, வெளி மாநிலம், வேற்று மொழி பேசவங்களுடைய தொடர்புகளை வந்து ஏற்படுத்துகிறவர் வந்து இந்த ராகு பகவான் தான். கடகராசிக்காரங்களுக்கு வந்து ராகு திசையோ இல்லை ராகு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், வேற்று மொழி பேசுகிறவங்களோட வந்து தொடர்பு ஏற்படுறது, அவங்க மூலிமா வந்து பயணங்கள் வந்து மேற்கொள்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக வந்து நடக்கும். ஆனால் கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. திருமணம் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து ஏதாவது ஒரு தடைகள் வந்து ஏற்படுறது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக போகிறதுல வந்து யாரோ ஒருத்தர் வயசானவங்க வந்து குறுக்கிட்டு அந்த திருமணத்தில் வந்து தடையை ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா சனிங்கிறது வந்து ஒரு வயதானவங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவங்க மூலிமா வந்து அந்த திருமணத்தில் வந்து ஏதாவது ஒரு தடைகள் வந்து ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நடந்துகிட்ருக்கும். அதுக்கப்புறம் வந்து வேலைக்காரங்களை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கிற அந்த கடகராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து அந்த வேலைக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள், தலைவலிகளை வந்து சந்திச்சுட்டு இருப்பீங்க. அப்புறம் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல வந்து தேவையில்லாத நெருக்கடிகள் வந்து ஏதாவது வந்துன்னா அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். ஏன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இப்போ வந்து கொஞ்சம் கடுமையான அமைப்பில் வந்து சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால கொஞ்சம், ஏன்னா உங்கள் ராசி உங்கள் நட்சத்திரத்துக்கு வந்து டிகிரிக்கு வந்து நெருக்கமாக வந்து சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் இப்போ கொஞ்சம் கடுமையான அமைப்பில் வந்து இருப்பாங்க. ரொம்ப மன அழுத்தத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. வந்து வயதானவங்க, உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர், இவங்களுக்கு எல்லாமே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து ஏதாவது செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து பெறுவீங்க. வேலை வாங்கி கொடுக்குறதுக்கு வந்து பணம் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து நல்லது. என்னதான் உங்களுக்கு அஷ்டமச்சனி நடந்தாலுமே அந்த அஷ்டமச்சனியில் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்படக்கூடியவங்க வந்து சந்திர திசையோ இல்லை சனி திசையோ இல்லை சனி புத்தியோ இல்லை சந்திர புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா தான் அவங்கள தான் அதிகமாக வந்து பாதிக்கும். மற்றபடி நல்ல யோகாதிபதிகளுடைய தசாபுத்திகள்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய தசாபுத்தியோ இல்லை செவ்வாய் பகவானுடைய தசாபுத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா பெரிய அளவில் வந்து உங்களுக்கு பாதிக்காதுன்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான சிம்ம ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.